வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள மேல நீலிதநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் வெளியப்பன், வயது ஐம்பத்தி இரண்டு. அதிமுக பிரமுகரான இவர் ரியல் எஸ்டேட் தொழிலில் படு பிஸியாக இருந்தார். இவரது மனைவி மாரிச்செல்வி. இவர் மேல நீலிதநல்லூர் ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவர். வெளியப்பன் இன்று காலை வழக்கம் போல் வாக்கிங் சென்றார். கிராமத்தின் பிரதான சாலையில் சென்றபோது டூவீலரில் வந்த சிலர் அவரை வழிமறித்தனர். கும்பலிடமிருந்து வெளியப்பன் தப்பி ஓட்டம் பிடித்தார். அந்த கும்பல் அவரை விரட்டி சென்று அரிவாளால் சரமாரியாக வெட்டி சாய்த்துவிட்டு எஸ்கேப் ஆனது. ரத்த வெள்ளத்தில் கிடந்த வெளியப்பனை பார்த்து கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விரைந்து சென்று வெளியப்பன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். ஹாஸ்பிட்டல் சென்ற அவரது மனைவி மாரிச்செல்வி கதறி துடித்தார். வெளியப்பன் கொலை செய்யப்பட்ட இடத்தை தென்காசி எஸ் பி சீனிவாசன் பார்வையிட்டார். சில மாதங்களுக்கு முன் மேல நீலிதநல்லூர் கிராமத்தில் கோயில் திருவிழா நடந்தது. அப்போது வெளியப்பனுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சிலருக்கும் தகராறு ஏற்பட்டு மோதலில் முடிந்தது. இந்த முன் விரோதத்தால் வெளியப்பன் கொல்லப்பட்டாரா அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் போட்டியால் கொல்லப்பட்டாரா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கில் அதே ஊரைச் சேர்ந்த ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். வெளியப்பன் கொலையால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வார இறுதி நாட்களில் அதிக கூட்டம் காணப்படும். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தமிழகத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்தனர். அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கோயில் வளாகத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் மைதானத்தில் தேசிய சிலம்பம் பள்ளிகள் கூட்டமைப்பு மற்றும் வஜ்ரம் விளையாட்டு மேம்பாட்டு கூட்டமைப்பு சார்பில் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. சிலம்பத்தை ஊக்குவிக்கும் விதமாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவையொட்டி நடந்த நிகழ்ச்சியில் எழுபத்தி எட்டு நிமிடங்கள் விடாமல் சிலம்பம் சுற்றி ராயல் புத்தக உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரிய முதன்மை நிர்வாக அதிகாரி வினீத் பாபா சாஹிப் லோட்டே சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். உலக சாதனைக்காக ராயல் புத்தக முதன்மை நிர்வாக அலுவலர் ஜெயபிரகாஷ், தீர்ப்பாளர் ஹரிபிரகாசம், கண்டோன்மெண்ட் வாரிய முன்னாள் தலைவர் வினோத்குமார் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற உலக சாதனை நிகழ்ச்சியில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவியர், பயிற்சியாளர்கள் என ஆயிரத்து இருநூறு பேர் பங்கேற்று எழுபத்தி எட்டு நிமிடங்கள் சிலம்பம் சுற்றினர். கண்களை கட்டியும் பானைகள் மீது நின்றும் சிலம்பம் சுற்றி அசத்தினர். முன்னதாக பரதநாட்டியம், கராத்தே, கேரம், ஓவியம், சதுரங்கம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பங்கேற்று சாதித்தவர்களுக்கு பரிசுகள், கேடயங்கள் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டன.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த காரணம்பேட்டையில் நடந்த பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாமில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி பங்கேற்றார். மகாவிஷ்ணு கைது விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
மகாவிஷ்ணு என்கிற அந்த நபர் அவர் அழைக்கப்பட்டது அரசாங்கத்தினால, அந்த துறையினால. அந்த துறையினால அழைக்கப்பட்டு அவர் பேசியது தவறு என்று சொன்னால் அப்ப அந்த தவறுக்கு யார் பொறுப்பேற்பது? அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். அவர் தான் கல்வித்துறை அமைச்சர். இன்று இந்நேரம் அன்பில் மகேஷ் உறுதியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் தவறு நடந்திருப்பதாக அவரே ஒப்புக்கொள்கிறார். அப்ப நீங்க ஒப்புக்கொண்டா நீங்க தானே வந்து ரிசைன் பண்ணிருக்கணும். அதை விடுத்து ஆசிரியர்களை மாற்றம் செய்வது, இந்த நபரை மகாவிஷ்ணு என்கிற நபரை கைது செய்திருப்பது என்பது கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, கேலி, மிகுந்த கேலிக்குரியதாக இருக்கு, வேடிக்கையாக இருக்கிறது. இதை விட ஒரு துக்ளக்கு தர்பார் வேற எங்காவது நடக்கும் என்றால் இதுதான். தமிழகத்துல இந்த திராவிட மாடல் தான். தாங்களே அழைத்த நபரை தவறாக பேசிவிட்டார் என்று கைது செய்திருப்பது கேலி கூத்து. நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு செல்ல வேண்டும். ஏற்கனவே பல வழக்குகள்ல குட்டுப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கம். இந்த முறை உயர் நீதிமன்ற நீதிபதிகளிடம் வசமாக சிக்கிக் கொள்ளப் போகிறார்கள். இந்த அரசாங்கத்தின் மீது உண்மையிலேயே மிக காட்டமான விமர்சனங்களை நீதிமன்றம் சொல்லும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். மேலும் இரண்டு இடங்கள்ல பிரச்சனைகள். ஒன்று, ஒரத்த நாடுல ஒரு இளம் பெண் மிக மோசமாக சிதைக்கப்பட்டு அவர் அவர் புகார் கொடுத்தும் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய செய்தி ஒன்று அவுட்லுக் பத்திரிகையில வந்திருக்கிறது. தொடர்ந்து சமூக ஊடகங்கள் அது குறித்து எந்த விளக்கமும் இதுவரை தரப்படவில்லை. அதே மாதிரி அன்பில், நாம் அன்பில் மகேஷ் பத்தி பேசணும். அந்த அமைச்சருடைய ஊரான அன்பில் என்கிற அந்த ஊர்ல ஒரு சுகாதார மையம், ஒரு ஒரு ஹாஸ்டல், ஒரு பள்ளியினுடைய விடுதி. அந்த விடுதியில அந்த அங்க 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 பணிபுரியும் அந்த பிரின்சிபல், அந்த பள்ளியினுடைய பிரின்சிபலுடைய மகன் ஒரு டாக்டர். அந்த டாக்டர் அங்கு இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக புகார் வந்து போக்சோ சட்டத்தில் அடைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த பரபரப்பை மறைப்பதற்காகத்தான் இந்த மகாவிஷ்ணு என்பவர் மீதான ஒரு பரபரப்பை சில ஊடகங்கள் கிளப்பி விட்டிருக்கிறதோ என்று நமக்கு என்ன தோன்றுகிறது. ஆக மொத்தம் இந்த மகாவிஷ்ணு கைது என்பது ஒரு வேடிக்கை, ஒரு காமெடியாகத்தான் நாம் பார்க்கிறோம். இது உண்மையிலேயே இந்த அரசாங்கத்தினுடைய தோல்வியை, இந்த அரசாங்கத்தினுடைய பயத்தை உணர்த்துகிறது.
திருச்சி மாவட்டம் சிறுமையங்குடி கிராமத்தில் தேசிய ஊட்டச்சத்து வார விழா நடைபெற்றது. விழாவில் காந்தி கிராம கிராமிய பல்கலை வேளாண் மற்றும் கால்நடை அறிவியல் கல்லூரி இறுதியாண்டு மாணவர்கள் பங்கேற்று பாரம்பரிய நெல் விதைகள் குறித்த கண்காட்சியை நடத்தினர். இதில் இலுப்பை பூ சம்பா, வெள்ளைப்பால் குடவாழை, ஆத்தூர் கிச்சடி சம்பா, அன்னமிழகி உள்ளிட்ட பதிமூன்று வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை காட்சிப்படுத்தினர். இந்த நெல் வகைகளால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விளக்கமளித்தனர். கண்காட்சியை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் கண்டு பயனடைந்தனர்.
தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள புகழ்பெற்ற பூண்டி மாதா கோயில் தேர் திருவிழா நேற்று இரவு நடந்தது. விழாவை காண சென்னை எழும்பூர் பகுதியிலிருந்து பிராங்க்லின், ஆண்டோ மற்றும் அவரது நண்பர்கள் கிஷோர், கலையரசன், மனோகரன் ஆகிய ஐந்து பேர் பூண்டிக்கு வந்திருந்தனர். நேற்று திருவிழாவை பார்த்துவிட்டு இன்று காலை கொள்ளிடம் ஆற்றில் குளித்தனர். நீரின் வேகம் அதிகரித்ததால் ஐந்து பேரும் அடித்து செல்லப்பட்டனர். தீயணைப்பு வீரர்கள் ஐந்து பேரையும் தேடும் முயற்சியில் ஈடுபட்டனர். கலையரசன், கிஷோர் ஆகியோரை பிணமாக மீட்டனர். மூவரை தேடுகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் ஆண்டுதோறும் திரைப்படங்களை மையமாக கொண்டு செட் அமைத்து பிரம்மாண்டமான முறையில் விநாயகர் சதுர்த்தியை பலரும் வியக்கும் வகையில் அப்பகுதி இளைஞர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதுவரை பாகுபலி, அத்திவரதர், கேஜிஎஃப், காந்தாரா உள்ளிட்ட விநாயகர்களை அமைத்திருந்த நிலையில் தற்போது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரபாஸ், கமல், அமிதாப் பச்சன் ஆகியோர் நடித்த கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி திரைப்படத்தை மையமாக கொண்டு பிரம்மாண்ட செட் அமைத்து விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கல்கி திரைப்படத்தில் நுழைவது போன்ற பிரம்மாண்ட தூண் நுழைவும் அங்கு பிரபாஸ் சினிமாவில் பயன்படுத்திய ராட்சத வாகனத்தைப் போல நிஜ சிறிய அளவிலான வாகனத்தையும் பார்வைக்கு வைத்துள்ளனர். செட்டுக்குள் கமல் கதாபாத்திரமான சுப்ரீம் யஷ்கின் போன்ற ஆறு கைகளுடன் சுழலும் சிலையும், வலதுபுறமாக சென்றால் குகைக்குள்ளாக காசிலிங்கம் மற்றும் அமிதாப் பச்சன் கதாபாத்திரமான அஸ்வத்தாமன் விநாயகரை தரிசிக்கும் வகையில் மிகவும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. வசூலில் சாதனை படைத்து வரும் கல்கி திரைப்படத்தின் காட்சிகளைப் போல செட் அமைத்துள்ள புஜ்ஜி வாகனம், அஸ்வத்தாமன் விநாயகர் உள்ளிட்ட செட் காட்சிகளை பலரும் கூட்டம் கூட்டமாக வியப்புடனும் ஆர்வமாகவும் பார்த்து வருகின்றனர். முப்பது லட்சம் ரூபாய் செலவில் சினிமா கலைஞர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த கல்கி விநாயகர் புஜ்ஜி வாகனத்தில் வரும் பதினான்காம் தேதி நீர்நிலையில் கரைப்பதற்காக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
சேலம் சிவதாபுரம் குடும்பக்காடு பகுதியில் தியாகி குப்புசாமியின் வாரிசுகளுக்கு பாமக சார்பில் கட்டிக் கொடுக்கப்பட்ட வீட்டை பாமக தலைவர் அன்புமணி ஒப்படைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் திமுகவை ஒரு பிடி பிடித்து பேசினார்.
முதல்ல சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி பெறணும்னா நமக்கு ஆதாரம் வேணும். ப்ரூஃப் என்ன ப்ரூஃப், என்னென்ன சமயம் என்ன நிலையில இருக்கு, அந்த ஆதாரம் ப்ரூஃப் எடுக்கிறதுக்கு கூட தயக்கம், தயக்கம் இல்ல, உங்க பயம் ஸ்டாலின் அவர்களுக்கு.
அதனால ஸ்டாலின் அவர்களுக்கோ திமுகவுக்கும் சமூக நீதிக்கோ அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. கலைஞர் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு நிறைய சம்மந்தம் இருந்தது. ஏன்னா அவர் உணர்வுபூர்வமா சமூக நீதி அடிப்படையில அவர் வ- வளர்ந்தவர். ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அவர் சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க அமைச்சர்கள் நம்ம பேச மாட்டாங்க, அவங்க எல்லாம் வணிகர்கள், வியாபாரிகள். அந்த பதவி வச்சுட்டு வணிகம் பண்றது, வியாபாரம் பண்றது. அவங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன இருக்கு?